படாத இடங்கிறது இதுதானா முதலாளி வெளிநாட்டுல இருந்து வரப்போற உங்க நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப தாண்டா போறேன் ஐயோ பாத்தா அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்ப பாட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளா

ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிறத மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சு வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன வளரலாம் உங்க பாருங்க உங்க பாப்பா பாத்தீங்களா நம்ம லாரா மாதிரியே இல்ல அச்சடிச்ச மாதிரியே இருக்காள்டா அச்சடிக்கல முதலாளி ஆண்டவன் உங்களை ஆள் வச்சு அடிக்கிறான் சொல்ற ஆமா உங்க வாரிசுல ஒண்ணு கோடீஸ்வரி

பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காச கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் நீ டாக்டர் மாத்ருபூத்த போய் பாரு எதுக்கு உங்க வீக்னஸ்க்கு நான் அவரை போய் பார்க்கணுமா மெண்டல் மாதிரி பேசுறியாடா டேய் ஏர்போர்ட்ல பாத்திய லாரா அவ்ளோ இவ்ளோ ஒத்திதான்டா தான்டா ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸா நடத்துறேன் அப்படினா ஆசை நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால தான் இன்னைக்கு இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்க அதே போல தான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவளை இன்டர்வியூ கொடுத்து சொன்னேன்

முதலாளி பொண்ணுன்னு தெரியாம பொமரேன நாய்க்குட்டி அது முதல்ல விழுந்தா கேட்டாங்க சார் குட் மார்னிங்

அம்மா தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரன் இயர் இங்கிலிஷ் பேர் வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங்கிறது தமிழ் பேர் லாரா தமிழ் பேரா அம்மா பேரு லாவண்யா அப்பா பேர் ராஜேஷ் ரெண்டு வரும்போது அந்த கன்னிகையவே டச் நீங்க ஹோட்டல் மேனேஜ்மென்ட் எங்க படிச்சீங்க ஹோட்டல்ல என்னது சாரி லண்டன்ல இது என்ன கேனத்தனமா இருக்கு இந்த சப்பல பண்றத தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதடா வேலைக்கு வந்த பூஸ்ல கழுத்துல கட்டற டை தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைதானடா நீ தேவையில்லாத ஜர்க்கடா இதெல்லாம் முதல்ல இவ்வளவு நேரம் பொண்ண திட்டுனா பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனை அவமதிக்கிறான் இதனால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம் யாருன்ற உண்மையை நான் இப்பயே போட்டு விட பேக் டோர் ஓகே உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நினைச்சோம் நான் எம்டி ஆகிற வரைக்கும் உங்க ஹோட்டல விட்டு போக மாட்டேன் ஓகே குட் சரி ஓகே யூ அர் அப்பாயிண்ட் தேங்க் யூ முதலாளி தேங்க் யூ தேங்க் யூ சார்

மேட்டர் தெரிஞ்சதுன்னா நீ ஏன் இடிஞ்சு கீழ வந்து சுக்குமுரா ஆயிருவிடா என்ன மேட் மேட்ட சொல்ல முடியலடா பரவாயில்ல சொல்லு சொன்னாயா மீட்டருக்கே அவத்தரு இங்க பாரு இவன் மே நீ வந்தா இவள பார்த்து சொல்லி விட்டுருவேன்னு நினைச்சியா இந்த ரிலிஸ்ட் எடுத்து கொடுத்து மேடம் உள்ள போங்க அப்படி சொல்லுவேன்னு பாக்கறியா அவ்வளவு இந்த சூசைட் நடக்காது இவன் அழகா பார்த்து இந்த ஆசை நீ மயங்கலாம் ஆனா இந்த சூசைட் நான் மயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்கிறேன் அவங்க உலக ரேஞ்சல இருக்கிறாங்க அவளை பத்தி அப்படி எல்லாம் சொல்லியா இருந்தா எவ்வளார மாசம் பூரா ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் இல்லைன்னா குடும்பமே என்ன சத்தம் எடுத்துட்டா முதலாளி காலையில டிஃபன் சாப்பிடல இல்ல ஆண்டிக்கு போறதுக்காக எடுத்து வாய் என்ன வாஷிங் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவ கழுத்தை பிடிச்ச வெளியே இதுக்கு தான் சொன்னே முதலாளி நான் இப்பவே உண்மையை சொல்ல போறேன் குட் மார்னிங்

இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசே வர்த்துன்டா அந்த அசோக் மேத்தா வர்த்தும் இதே ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா அவரை கொலை குலசைய போறணும் இதே ஹோட்டல்ல இருக்கான் அது நான் தான் சார் அது எனக்கு அசோக் மேத்தா பிடிக்காது சார் இந்த அஷ்ட மேனேஜர் அத்த கோட்டில் கூட்டம் கொடுக்குற சார் மாசம் பத்தாயிரம் ரூபா சொல்லுவாங்க பிடித்தம் போக எட்டாயிரம் தான் சார் தரானுக்கு ஆனா என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் செலவு ரூம் போடுறேன் போடுற இந்த வேலையில வச்சுக்காத அந்த வேலையில இங்க வச்சுக்காதீங்க ரூம் தர முடியாதுன்னு முடியாதா